வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. இன்றைக்கி காலையே ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்தது. எல்லாருக்குமே தெரியும். மிக பிரபலமான, அதாவது தமிழ்நாட்டினுடைய இரு பிரபலங்கள், இரண்டு இமயமலைகள், இரண்டு சிகரங்கள், கமல்ஹாசன் அண்ட் ரஜினிகாந்த், இவர்கள் இணையும் ஒரு படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பு சுந்தர் சிக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அவரும் சந்தோஷமாக கலந்து கொண்டார். எல்லாம் RKF ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. மலர் மாலைகள் சூடப்பட்டது, மகிழ்ச்சிகரமாக இருந்தாங்க. எல்லாம் அடுத்து பொங்கலுக்கு படம் ரிலீஸ் அப்படின்னு மகிழ்ச்சிகரமாக ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. வெளியிட்டு களைஞ்சாங்க. களைஞ்ச பிறகு அடுத்து வர்ற செய்தி இப்போ வந்து நமக்கு என்னென்னா, ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்னென்னா, சுந்தர் சி நான் அந்த படத்திலிருந்து நான் விலகிக்கிறேன். இது யாருமே எதிர்பார்க்கலை. பொதுவாக ரஜினிகாந்தனுடைய படத்தை இயக்குவதற்கு, கமல்ஹாசனுடைய தயாரிப்பில் ஒரு படத்தை இயக்குவதற்கு பல டைரக்டர்கள்லாம் தவம் கிடக்கிறாங்க, நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு. ஆனால் அந்த கிடைத்த வாய்ப்பை வந்து சுந்தர் சி வேணாம்னு விட்டு ஒதுங்குறாருன்னா நடந்திருப்பது ஒரு மிகப்பெரிய சம்பவமாகத்தான் இருக்கணும். அப்படி தானே நமக்கு நினைக்க தோணும். அதுதான் உண்மையும் கூட. அப்படி தானே இருக்க முடியும். என்ன நடந்தது அப்படி? யார் தரப்பில் தப்பு? இப்படியெல்லாம் விவாதங்கள் போயிட்டுருக்கு. இப்படியெல்லாம் ஊடகங்களில் பேசப்படுது, அவர் மேலே தப்பா, இவர் மேலே தப்பா அப்படின்னு. இதுக்கு முன்னால் ரஜினிகாந்தனுடைய படம் டைரக்டர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். வரலாறு உண்டு, சரித்திர உண்மைகள் இருக்குது. அறிவிக்கப்பட்ட டைரக்டருக்கு பதிலாக வேறு ஒரு டைரக்டர் வந்து டைரக்ட் பண்ணி படம் வெளியே வந்ததெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது ஒரு வாய்ப்பு, ஒரு இமாலய வாய்ப்பு. ஒரு மிகப்பெரிய உச்ச நிலைமையில் இருக்கிறாரு ரஜினிகாந்த். அவரை இயக்கும் வாய்ப்பை தயாரிக்கிறது யார்? உலகநாயகன் கமல்ஹாசன். மிகப்பெரிய நிறுவனம், திரைப்பட உலகத்திலேயே ஒரு முன்னோடியாக இருக்கிறவர் கமல்ஹாசன். அந்த தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிக்கிறாருன்னா ஒரு சாதாரண காரியமாக, அது ஒரு சாதாரண நிகழ்வாது. கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி விதை போட்டாங்க. அந்த விதை இன்னைக்கு வந்து முகிழ்த்து வரும்பொழுதே அந்த முளையிலேயே கிள்ளி எறிஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு இந்த அதிர்ச்சிகரமான செய்தி. ட்விட்டரில் காலம்புற பார்த்தா, எக்ஸ் வலைத்தளத்தில் பார்த்தா, குஷ்பு தளத்தில் வருது. வந்த சில நேரங்களில் அது மறுபடியும் நீக்கப்படுது. ஆனால் செய்தி உண்மை. ஏன்னா அவர் மறுக்கலை, இந்த நான் வந்து விலகிக்கிட்டேன் அப்படிங்கிற செய்தி அவர் மறுக்கலை. என்ன காரணம்னா பலவித யூகங்களைத்தான் இப்போ நம்ம சொல்ல முடியும். ஒரு தரப்பில் என்ன சொல்கிறாங்க, இந்த படத்தினுடைய சம்பளத்தொகை அதிகமாக வேணும் அப்படின்னு சுந்தர்சி கேட்டார். அதோட தயாரிப்பிலும் பங்கு வேணும், அந்த பட தயாரிப்பிலும் தனக்கு பங்கு வேணும், சில உரிமைகளை, சில மாநில உரிமைகள் தனக்கு தர வேணும், இப்படியெல்லாம் கேட்டார். இதை வந்து கமல்ஹாசன் தர மறுத்துட்டார் அப்படின்னு அப்படி ஒரு செய்தி, உறுதிப்படுத்தப்படாத தகவல். அப்படி ஒன்றும் நாம் விசாரித்ததில் அப்படி ஒன்றும் யாரும் கமல் தரப்புலேருந்து எந்த விதமான இதுவும் சொல்லலை. அவர் கேட்டார், நாங்கள் மறுத்தோம் அப்படின்னு யாரும் சொல்லலை. ரஜினி தரப்புலையும் மௌனம் காக்குறாங்க, கமல் தரப்புலையும் மௌனம் காக்குறாங்க. இப்போ இந்த மௌனம் எப்போ தான் களையும்? யார் தான் கலைக்கிறது? சரி, இது மறுபடியும் சமாதானமாகி சுந்தர் சியே மறுபடியும் இயக்கும் நிலைமை வந்தால் படம் நல்லா இருக்குமா? அதையும் யோசிக்கணும். ஆனால் கதை பிடிச்சிருந்தது, ரஜினிக்கும் கதை பிடிச்சிருந்தது, கமல் சாருக்கும் கதை பிடிச்சிருந்தது. ரெண்டு பேரும் ஒப்புக்கொண்டு தான் சுந்தர் சியை ஏகமனதாக ஒத்துக்கொண்டார்கள். தயாரிப்பு மட்டும்தான் கமல்ஹாசன், மற்றபடி எந்த விதமான இதுலேயும் தலையிடலை அவர். ஏன்னா ஒரு கதையை அவர் சொல்லிட்டார், ரஜினியும் ஒத்துக்கிட்டாரு. அந்த ரெண்டு பேருமே ஒத்துக்கொண்ட கதையில் வந்து கமல் சார் திருத்தம் சொல்ல முடியுமா? அதை எப்படி சொல்லுவார்? ஆக திருத்தம் சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு இன்னொரு தரப்பு சொல்லுது. ஆகவே இதில் என்ன வந்ததுன்னா, இதை நம்புறதா இதை நம்புறதா, ஏன் இந்த காரணம், மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்குது, இல்லை இந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து வேற நெல்சன் தான் இயக்கணும் அப்படின்னு ரஜினிகாந்த் நினச்சிருந்தாரா, அது கை மாறி இவருக்கு வந்துருச்சா, இப்படி பலதரமான ஊகங்களை எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எது உண்மை என்னங்கிறது தெரியலை. ஆகவே அந்த உண்மை வெளிவரும் வரை நம்ம காத்திருப்போம். ஆனால் இது ஒரு நல்ல வாய்ப்பு, அதை தவற விட்டது சுந்தர் சியினுடைய தவறுங்கிறத அது என்னுடைய கருத்து. என்ன இருந்தாலும் பேசி தீர்த்திருக்கலாம். பேசி தீர்க்க முடியாதது எதுவுமே இல்லை. எல்லாமே நாலு சோத்துக்குள்ளே நடக்கிறது தானே. ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் இணைகிறதுல சில கருத்து வேறுபாடுகள் வரத்தான் செய்யும். அப்போ டைரக்டர் வந்து இறங்கி போய் என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டியது தானே. ஏன்னா ரெண்டு சிகரங்கள் அல்லவா, அந்த சிகரங்களை இயக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குல்ல. ஏற்கனவே அவரையும் இயக்கியிருக்கீங்க, இவரையும் இயக்கியிருக்கீங்க.
இயக்கினதில் என்ன மனக்குறை? இப்போ மறுபடியும் ரெண்டு பேரையும் வச்சு இயக்கிறதுல உங்களுக்கு என்ன மனக்குறை இருந்தது? இந்த பணமா, சம்பளமா, பங்கு தொகையா, எது? இப்படி பல யூகங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கேன். இந்த யூகங்கள் வருவதற்கு இடம் கொடுக்கலாமா? காலம்தான் பதில் சொல்லணும். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.